நடிகர் விஷால் தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு ஹீரோவாக இருக்கிறாரு. அது மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். பல வருடங்களுக்கு முன்னாடி அவரோட நடிப்பில் மதகஜராஜா படம் இந்த வருடம் ரிலீஸ் ஆகி ரொம்ப பெரிய அளவில் வசூலை வந்து குவிச்சிச்சு. அந்த படத்தோட விழாவில் விஷாலோட முகமே மாறி கை நடுக்கத்தோட இருந்தார். ரொம்ப பெரிய அளவில் அது வந்து ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி இருந்துச்சு. ரொம்ப வைரலாகவும் போணுச்சு. விஷாலுக்கு இந்த நோய் தான் அப்படின்லாம் சொல்லி நிறைய விஷயங்களை வந்து சோஷியல் மீடியாவில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பிறகு அவரோட உடல் சரியாகிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில விழுப்புரத்தில் கூவாகம் கூத்தாண்டவர் கோவிலில் திருவிழாவையொட்டி நடக்கக்கூடிய மிஸ் திருநங்கை அழகி போட்டியில சிறப்பு விருந்தினராக நடிகர் விஷால் வந்து பங்கேற்றிருந்தாரு. விஷால் நிகழ்ச்சியில இருக்கிற போவே திடீர்னு மயங்கி விழுந்துட்டாரு. அவரை உடனடியா மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறாங்க. இந்த நிலையில விஷாலுக்கு என்ன ஆகிருச்சு அப்படின்னு சொல்லி பலவாறான கேள்விகள் எழுப்பப்பட்டுட்டு இருக்குது.